Hey friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அக்டோபர் மந்தோட money saving challenge தான் பார்க்க போறோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்மளோட புது சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணிட்டோம் இல்லையா, அந்த புது சேவிங்ஸையும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போறேன். நம்மளோட நியூ சேவிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஸ்கீம் தான். புதிய சேமிப்புகள் நம் வாழ்க்கையின் புதிய மாற்றத்தை கொண்டு வரத்துக்கு நமக்கு இந்த சேவிங்ஸ் சேலஞ்ச் எல்லாமே கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். இத்தனை நாள் நீங்க வந்து தீபாவளிக்கு மணி சேவிங் சேலஞ்ச் எதுவுமே பண்ணாம இருந்தா கூட பரவாயில்ல, இந்த மாசம் பாத்தீங்கன்னா நீங்க கம்பல்சரி 30 டேஸ் நமக்கு டைம் இருக்கு. அந்த 30 டேஸ்க்குள்ள money saving challenge பண்ணி ஏதாச்சும் ஒரு gold காயின் வாங்குற மாதிரியாச்சும் பாத்துக்கலாம். அக்டோபர் 31ஆம் தேதி கரெக்டிங் பாத்தீங்கன்னா நமக்கு தீபாவளி வருது. இந்த நாள் நமக்கு ஒரு gold வாங்குறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இப்ப gold ரேட் என்னதான் ஹையா இருந்தாலும் இந்த 30 days money saving challenge வந்து கண்டிப்பா நமக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த மாசத்துல கண்டிப்பா 31 நாள் இருக்கு. அக்டோபர் மாசத்துல 31ஆம் தேதி தான் Deepavali. So 30 days money saving சேலஞ்சா எடுத்துக்கலாம். வாரத்துல பாத்தீங்கன்னா 4 வாரம் இருக்கு. நாட்கள் பாத்தீங்கன்னா 30 நாள் கணக்கு. நீங்க தின சம்பளமா இருக்கலாம், வார சம்பளமா இருக்கலாம், மாத சம்பளமா இருக்கலாம். நம்ம எப்படி எல்லாம் சேமிக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோல நான் ஷேர் பண்ண போறேன். கம்பல்சரி இந்த மந்த் நம்ம பண்ணோம் அப்படின்னா நம்மளால ஈஸியா ஒரு gold அப்படின்றது சேவ் பண்ண முடியும். என்னதான் gold ரேட் ஹையா இருந்தாலும் பரவாயில்ல, தீபாவளிக்கு பாத்தீங்கன்னா ஒரு gold வாங்குறது நம்ம ஒரு மைண்ட் செட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு கிராம் பாத்தீங்கன்னா 7100 ரூபாய். நம்மளோட டார்கெட் வந்து அரை கிராமா, 100 மில்லி கிராமா, 1 கிராமா அப்படின்ட்டு பார்த்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களால உங்க வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி என்ன மாதிரி வாங்க முடியும் அப்படின்றத பாத்துக்கோங்க. மோஸ்டா தீபாவளிக்கு பாத்தீங்கன்னா வேஸ்டேஜ் டை சார்ஜ் அப்படின்றது ஒண்ணு இருக்காது. gold காயின்ஸுக்கு மோஸ்டா ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ற மாதிரி இருக்கும். இதுவரையும் 2024 ஆரம்பத்துல இருந்து நம்ம மணி சேவிங் சேலஞ்சஸ் பண்ணிட்டே வரோம். ஜனவரி மாசம் 2060 ரூபாய், பிப்ரவரி மாசம் 2600 ரூபாய், மார்ச் மாசம் 3030 ரூபாய், ஏப்ரல் மாசம் 3000 ரூபாய், மே மாசம் 2300 ரூபாய், ஜூன் மாசம் 3000 ரூபாய், ஜூலை மாசம் 3200 ரூபாய், ஆகஸ்ட் மாசம் 2800 ரூபாய், செப்டம்பர் மாசம் 3000 ரூபாய். கிட்டத்தட்ட 2024 9 மாசமா நம்ம சேமிக்கிறோம். 25,000 ரூபாய் ஈஸியா சேமிச்சுட்டு இருப்போம். நீங்க கண்டினியூஸா நம்மளோட மணி சேவிங் சேலஞ்சஸ் ஃபாலோ பண்ணிட்டே வந்திருந்தீங்கன்னா ஈஸியா இந்த அமௌண்ட் அப்படின்றத நம்ம ஈஸியா சேமிச்சுட்டு இருப்போம். மாசம் மாசம் விசேஷ டைம்லலாம் இந்த அமௌண்ட் எடுத்து நம்ம gold காயினா பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருப்போம். இப்போ நம்ம வார சம்பளம், தின சம்பளம், மாத சம்பளம் இருக்கிறவங்க எப்படி எல்லாம் பிளான் பண்ணி வாங்கலாம் அப்படின்றத நான் சொல்றேன். இல்லைங்க, எனக்கு தின சம்பளமா இருந்தாலும் மாத சம்பளமா இருந்தாலும் நான் வந்து ஒவ்வொரு வாட்டியும் நீங்க சொல்ற மணி சேவிங் சேலஞ்ச் ஃபாலோ பண்ணிக்கிறேன் அப்படின்னா நீங்க கண்டினியூஸா இந்த சேவிங் சேலஞ்சஸ் பண்ணலாம். தீபாவளி தன்று தங்கம் வாங்க நம்ம கண்டிப்பா இப்படி பிளான் பண்ணோம் அப்படின்னா 30 டேஸ் தீபாவளிக்குள்ள நம்ம ஒரு gold காயின் அப்படின்றத வாங்கி வச்சிடலாம். தின சம்பளத்தை இருக்கிறவங்களுக்கு மொத்தம் 30 நாள் இருக்கு. 100 மில்லிகிராம் உங்களோட பிளானிங்ல இருந்துச்சுன்னா டெய்லி 30 நாளுக்கும் நீங்க எடுத்து வைக்க வேண்டிய தொகை 25 ரூபாய் எடுத்து வச்சீங்கன்னா ஈஸியா 100 மில்லிகிராம் gold காயின் வாங்கிடலாம் 738 ரூபாய்க்கு. அடுத்தது 250 மில்லிகிராம் வாங்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா gold காயின்ல டெய்லி பாத்தீங்கன்னா 30 நாளும் தொடர்ந்து 61 ரூபாய் எடுத்து வச்சீங்கன்னா 1845 ரூபாய் சேமிச்சுட்டு இருப்பீங்க. இதுவே அரை கிராம் 500 மில்லிகிராம் வாங்க போறீங்க அப்படின்னா 30 நாளுக்கும் தொடர்ந்து 123 ரூபாய் எடுத்து வச்சுக்கோங்க உங்களோட சம்பளத்துல இருந்து. அப்ப 3691 ரூபாய் சேமிச்சுட்டு இருப்பீங்க. gold ரேட் என்னதான் இருந்தாலும் கண்டிப்பா நம்மளால இந்த அமௌண்ட்டுக்கு வாங்கிட முடியும். ஒரு கிராம் வாங்க போறீங்க அப்படின்னா நீங்க ஒரு நாளைக்கு 246 ரூபாய் எடுத்து வைக்கணும். 30 நாள் தொடர்ந்து இந்த அமௌண்ட்டை நீங்க எடுத்து வச்சீங்கன்னா 7,382 ரூபாய் அப்படியே சேவ் பண்ணிட்டு இருப்பீங்க. 1 கிராம் வாங்க முடியும். இதுவே 2 கிராம் நீங்க வாங்க போறீங்கன்னு நினைச்சீங்கன்னா ஒரு நாளைக்கு 492 ரூபாய், கிட்டத்தட்ட 500 ரூபாய் கணக்குல நீங்க எடுத்து வச்சீங்கன்னா 14,764 ரூபாய் அப்படின்றது நீங்க சேமிச்சு 2 கிராம் இந்த தீபாவளிக்கு 30 நாளுக்குள்ள வாங்கிட முடியும். தின சம்பளம் இருக்கிறவங்க இப்படி ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க, எந்த அமௌண்ட்ல நீங்க வந்து சேமிச்சீங்கன்னா உங்களால இந்த கிராம் வாங்க முடியும் அப்படின்றது நான் ஒரு ஐடியாவா கொடுத்துருக்கேன். நீங்க எந்த 100 மில்லிகிராம் வாங்க போறீங்கன்னா 500 மில்லிகிராமா 1 கிராமா அப்படின்ட்டு பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கோங்க. சம்பளம் இருக்கிறவங்க 4 வாரம் இருக்கு நமக்கு மொத்தமா இந்த தீபாவளி மாசம். 100 மில்லிகிராம் வாங்க போறீங்கன்னா வாரம் நீங்க எடுத்து வைக்க வேண்டிய தொகை 185 ரூபாய் எடுத்து வச்சீங்கன்னா 738 ரூபாய் சேமிச்சுட்டு இருப்பீங்க. ஒரு வாரம் இந்த மாதிரி அமௌண்ட் எடுத்து வைக்கணும். 4 வாரமும் 185 185 185 185ன்னு எடுத்து வைக்கணும். வார வாரம் நான் சொல்றது. அதே மாதிரி 250 மில்லிகிராம் வாங்க போறீங்க அப்படின்னா 4 வாரம் இருக்கியா, ஒரு வாரத்துக்கு 461 ரூபாய் எடுத்து வச்சீங்கன்னா 250 மில்லிகிராம் ஈஸியா வாங்கிடலாம். 1845 ரூபாய் சேமிச்சிருப்பீங்க. 4 வாரமும் தொடர்ந்து இந்த அமௌண்ட்டை நீங்க எடுத்து வைக்கணும். இதுவே அரை கிராம் 500 மில்லிகிராம் வாங்க போறீங்க அப்படின்னா ஒரு வாரத்துக்கு நீங்க எடுத்து வைக்க போற தொகை 1 வீக்குக்கு 922 ருபீஸ் நீங்க சேமிக்க போறீங்க. 3691 ரூபாய் அப்படின்றது நீங்க சேமிச்சிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி 4 வாரமும் இந்த அமௌண்ட் நீங்க எடுத்து வச்சீங்க அப்படின்னா ஈஸியா அரை கிராம் வாங்கிட முடியும். இதுவே 1 கிராம் வாங்க போறீங்கன்னா 1845 ரூபாய் எடுத்து வைக்கணும். கிட்டத்தட்ட நீங்க 1 கிராமுக்கு 7382 ரூபாய் சேமிச்சிட்டு இருப்பீங்க. வாரம் நீங்க எவ்வளவு சேமிக்கணும்? 1845 ரூபாய். 4 வாரமும் தொடர்ந்து இந்த அமௌண்ட்டை எடுத்து வைக்கணும். இதுவே 2 கிராம் வாங்க போறீங்கன்னா 3691 ரூபாய், 3691 ருபீஸ் நீங்க வந்து ஒரு வாரத்துக்கு எடுத்து வைக்கணும். 4 வாரமும் தொடர்ந்து 3691 ரூபாய் அப்படின்றது எடுத்து வச்சீங்கன்னா 4 வாரம் முடிவுல 14,764 ரூபாய் சேமிச்சிட்டு இருப்பீங்க. 14,764 ருபீஸ் நீங்க சேவ் பண்ணி 2 கிராம் வாங்குறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுவே மாத சம்பளம் இருக்கிறவங்க நாங்க எப்படி சேமிக்கிறது, எங்களுக்கு எப்படி பணம் அப்படின்றது கிடைக்கும்? மணி சேவிங் சேலஞ்சஸ் மூலயமா தானே நம்ம சேமிக்க முடியும். ஏன்னா மாசம் நம்ம சம்பளம் வந்த உடனே உங்களால முடியும் அப்படின்னா நீங்க இந்த அமௌண்ட் எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். ஆனா நம்மளால ஈஸியா மணி சேவிங் சேலஞ்சஸ் மூலியமா பண்ண முடியும் இல்லையா? மணி சேவிங் சேலஞ்சஸ் மூலியமா தான் இந்த 9 மாச சேமிப்பு 25,000 ரூபாய் கிடைக்குது. இந்த ஒரு மாசம் தீபாவளி மாசம் ஈஸியா நம்ம 1 கிராமோ அரை கிராமோ வாங்குறதுக்கு இந்த மணி சேவிங் சேலஞ்ச் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். தின சேமிப்புல பாத்தீங்கன்னா டெய்லி ஒரு 50 ருபீஸ் எடுத்து வைக்கணும். 50 ரூபாய் டெய்லி எடுத்து வச்சோம் அப்படின்னா தினமும் நம்ம 30 நாளுக்கு இதே மாதிரி தொடர்ந்து 50 ரூபாய் நோட்டை எடுத்து வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா 1500 ரூபாய் ஈஸியா சேமிச்சுட்டு இருப்போம். இதுவே வார சேமிப்புல நம்ம சனி ஞாயிறு இந்த 2 நாள் நான் ஸ்பெண்டிங் டேவா எடுத்துக்கிட்டு ஒரு நாள் கறி வாங்க போறோம், இல்ல இந்த புரட்டாசி மாசம் அவ்வளவா சாப்பிட மாட்டோம். ஸோ அந்த அமௌண்ட்லாம் சேமிச்சிங்க அப்படின்னா ஈஸியா ஒரு வாரத்துக்கு 200 ரூபாய் அப்படின்றது சேமிச்சுட்டு இருப்பீங்க. ஒரு மாசத்துல 4 வாரம் இருக்கு, 4 வாரமும் இந்த 200 ரூபாய் எடுத்து வச்சோம் அப்படின்னா 800 ரூபாய் வார சேமிப்புல நம்ம சேமிச்சுட்டு இருப்போம். அடுத்ததா மாத சேமிப்புல இந்த வீட்டுல எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேருக்கு உங்களோட வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. உங்களோட வருமானத்துக்கு 200 ரூபாய் தான் வீட்டுக்கு ஒவ்வொருத்தர் மேலேயும் எடுத்து வைக்க முடியும் அப்படின்னா அந்த அமௌண்ட் எடுத்து வச்சுக்கலாம். ஆனா உங்களால 500 ரூபாய் எடுத்து வைக்க முடியும் ஒரு ஆளுக்கு அப்படின்னா 500 ரூபாய் எடுத்து வச்சுக்கோங்க. ஹஸ்பண்டுக்கு ஒரு 500, ஒய்ஃப்க்கு ஒரு 500, குழந்தைக்கு ஒரு 500, இன்னொரு குழந்தை இருந்தா அவ பேர்லயும் ஒரு 500 எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு 1500 ரூபாய் எடுத்து வைக்க போறேன். இந்த தின சேமிப்பு, வார சேமிப்பு, மாத சேமிப்பு, இந்த 3 சேமிப்பால நம்ம கிட்டத்தட்ட அக்டோபர் மாசம் தீபாவளி கணிக்குள்ள 3800 ரூபாய் அப்படின்றது ஈஸியா சேமிச்சுட்டு இருப்போம். ஒரு அரை கிராம் 500 மில்லிகிராம் gold coin வாங்குறதுக்கு இந்த அமௌண்ட் அப்படின்றது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். gold ரேட் இன்க்ரீஸ் ஆனாலும் கண்டிப்பா இந்த சேவிங் சேலஞ்சஸ் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா மோஸ்டா டை சார்ஜ் 209 ரூபாய் அப்படின்றது நமக்கு இருக்காது. இந்த மாசத்துக்குள்ள ஒரு 200 ரூபாய்க்கு மேலெல்லாம் நமக்கு வந்து போச்சு அப்படின்னா கூட நம்மளால ஈஸியா gold அப்படின்றது வாங்க முடியும். புதிய சேமிப்பு பார்க்கலாமா? வேற ஒன்றும் இல்லைங்க, புதிய சேமிப்பு வந்து நம்ம டிஜி கோல்டை வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னோட ஃபோன்ல வந்து டிஜி கோல்டு ஆப் ஓப்பன் பண்ணும்போது oops something fishy, mobile number doesn't exist அப்படின்னு காட்டுச்சு. நான் வந்து அவங்களுக்கு கால் பண்ணி கொஞ்சம் வந்து அதெல்லாம் கொஞ்சம் செஞ்சுக்கிட்டேன். அதுக்கு இத்தனை நாள் எனக்கு டைம் ஆயிடுச்சு ரெடி பண்றதுக்கு. ஸ்டார்டட் பார்த்தீங்கன்னா 27 நேற்று தான் ஸ்டார்ட் பண்ணேன். 27 செப்டம்பர் 2024 நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். கம்ப்ளீட் ஆக போகுது பார்த்தீங்கன்னா 28/8/2025 நமக்கு கம்ப்ளீட் ஆக போகுது. இதுக்கு நான் எப்படி வந்து சேவ் பண்ணலாம் அப்படின்னு மைண்ட் செட்ல வச்சிருக்கேன் அப்படின்னா, நீ உங்களுக்கு வந்து ஏற்கனவே இந்த மணி சேவிங் சேலஞ்ச் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, 2 மணி சேவிங் சேலஞ்சஸ் பார்க்கலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா டே 1லேருந்து டே 10 வரையும் ஒன்றுல ஃபர்ஸ்ட் 10 நாளுக்கு பார்த்தீங்கன்னா 150 ரூபாய் போட்டோம் அப்படின்னா 1500 ரூபாய் சேர்ந்துரும். அதுக்கடுத்த 10 நாளுக்கு 100 ரூபாய் போட்டோம் அப்படின்னா 1000 ரூபாய் சேர்ந்துரும். அதுக்கடுத்த 10 நாளுக்கு 50 ரூபாய் போட்டா 500 ரூபாய் சேர்ந்துரும். கிட்டத்தட்ட நம்ம இந்த 3 சேமிப்பு மூலியமா 3000 ரூபாய் அப்படின்றது ஈஸியா சேமிச்சிட முடியும். அரை கிராம் மந்த்லி அரை கிராம் அப்படின்றது gold அப்படின்றது நம்ம டிஜிகோல்டு ஆப் மூலியமா சேமிக்க முடியும். இந்த மாதிரி நம்ம மணி சேவிங் சேலஞ்சை ஃபாலோ பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த செகண்ட் சொல்றேன்ல, இந்த மணி சேவிங் சேலஞ்ச் மூலியமா நேத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் 5 டேஸ்ல பாத்தீங்கன்னா 2 நாள் ஏதாச்சும் ஒரு 2 நாள்ல 500 ரூபாய் 500 ரூபாய் போட்டோம் அப்படின்னா 1000 ரூபாய் சேமிச்சுட்டு இருப்போம். அதுக்கடுத்த 5 நாளுக்கு பாத்தீங்கன்னா 200 ரூபாய். இங்க வந்து 2 நாள் தான் 200 ரூபாய் போட போறேன். 5 நாள்ல 2 நாள் தான் 500 ரூபாய் போடுறேன். இங்க பாத்தீங்கன்னா 5 நாளுமே 200 ரூபாய் போட போறேன், 1000 ரூபாய் ஆகும். 11ல இருந்து 15 அடுத்த 5 நாளுக்கு பாத்தீங்கன்னா 100 ரூபாய் போட போறேன். தொடர்ந்து 100 ரூபாய் 100 ரூபாய் 100 ரூபாய் 100 ரூபாய் அப்படின்னு போட்டேன்னா 500 ரூபாய் ஆகும். அதுக்கு அடுத்த 5 நாளுக்கு பாத்தீங்கன்னா தொடர்ந்து 50 ரூபாய் போட்டேன் அப்படின்னா 250 ரூபாய் சேமிச்சுட்டு இருப்பேன். அதுக்கு அடுத்த 5 நாளுக்கு பாத்தீங்கன்னா தொடர்ந்து 30 ரூபாய் போட்டேன் அப்படின்னா 150 ரூபாய் சேமிச்சுட்டு இருப்பேன். தொடர்ந்து அடுத்த 5 நாளுக்கு தொடர்ந்து 20 ரூபாய் போட்டேன் அப்படின்னா 100 ரூபாய் சேமிச்சுட்டு இருப்பேன். இந்த சேவிங் சேலஞ்ச் தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நேற்று பார்த்தீங்கன்னா 200 ரூபாய் பே பண்ணேன். இன்னைக்கு ஒரு 200 ரூபாய் பே பண்ணிடுவேன். இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 5 நாளுக்குள்ளேயே 1000 ரூபாய் சேமிச்சுட்டு இருப்போம். ஸோ இந்த சேவிங் சேலஞ்சஸ் மூலியமா நம்ம வந்து மந்த்லி வந்து 3000 சேமிக்க முடியும். இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணாலும் மந்த்லி 3000 அரை கிராம் அப்படின்றது சேவ் பண்ண முடியும்.
ஏதாச்சும் ஒரு சேலஞ்சஸ் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளால ஈஸியாக வந்து ஒரு சேவிங்ஸ் அப்படின்றது பண்ண முடியும் இல்லையா? உண்டியலில் சேமிச்சா கூட இன்னைக்கு என்ன ஒரு கிராம் ரேட் என்ன இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியுது, டிஃப்ரென்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ அதனால நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சேமிப்பை வந்து நம்ம ஒரு gold காயின் வாங்குறதுக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பட் வந்து இந்த சேவிங் சேலஞ்சஸ் மூலியமா நம்ம வந்து ஒரு டிஜிகோல்டு ஆப்லலாம் இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஒரு பல்கான ஒரு கிராம் வந்து சேர்ந்துருக்கும். ப்ளஸ் வந்து போனஸும் கிடைக்குது. லாஸ்ட்ல ஒரு gold காயின் பர்ச்சேஸ் பண்ணிக்கிற மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். போத்தீஸ்ல பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேஸ்டேஜ் போடுறாங்க gold காயினுக்குன்னு கேட்டீங்க, 2% வேஸ்டேஜ் வந்து போடுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு சிஸ்டர் தான் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லியிருந்தாங்க. நீங்களும் என்ன மாதிரி வந்து டிஜிகோல்டு ஆப்ல வந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நம்ம இந்த சேவிங் சேலஞ்சஸ் மூலியமா போகணும் அப்படின்னா மாசம் 3000 ரூபாய் அப்படின்றது ஈஸியாக சேவ் பண்ண முடியும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. நான் வந்து இப்படி தான் என்னோட டிஜிகோல்டு ஆப்புக்கு வந்து சேவிங் சேலஞ்சஸ் வந்து ஃபாலோ பண்ண போறேன். ஸ்டார்ட்டும் பண்ணிட்டேன் நேற்றுலேருந்து. இந்த வீடியோ உங்களுக்கு ஓரளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். டிஜிகோல்டில் எப்படி சேவ் பண்ணணும், ப்ளஸ் வந்து அக்டோபர் மாதம் பார்த்தீங்கன்னா 31ஆம் தேதி தீபாவளி, நம்ம எப்படியெல்லாம் சேமிக்கலாம் அப்படின்றத உங்களுக்கு ஒரு ஐடியாவும் டிப்பாகவும் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.